ம், சரி, டாட்டா.
வச்சுங்க பாரு, கண்ணு கூசுதா?
ம்.
என் காதலே, என் காதலே, என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ.
எங்க போறோம்? முருகன் கோயிலுக்கா? நந்தி கோயிலுக்கு போலையா?
ஆங்கிள் எடுத்தா நல்லாவே இருக்க மாட்டேங்குது.
நந்தி கோயிலுக்கு போலையா?
வழி அவ்வளோ பெரிய வண்டியை போகிறோம்.
போறோம். இதோ nandhitemple வந்துட்டோம். nandhitemple செம்ம பெருசு இருந்துச்சு. எவ்வளோ தண்டி இருக்கு பாரு. நம்ம வந்து இப்போ பேக் சைடு எடுத்துட்டு இருக்கோம். ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்களை latchaa imaya என்னோட பாதி எல்லை கப்பல்ஸ். இப்போ எங்கே வந்திருக்கோம் லட்சா? நம்ம nandhitemple, அதாவது உலகிலேயே மிக உயரமான 45 அடி nandhitemple தான் நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கோம். நம்ம ஊர்லேருந்து வெள்ளாளகுண்டம்ல தான் இருக்குது. வெள்ளாளகுண்டம் பிரிவுக்குள்ளே வரணும். ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் நம்ம வந்துடலாம். இப்போ வந்து நம்ம nandhitemple வந்துட்டோம். இது வந்து ரொம்ப நாள் நான் லட்சாவை கூட்டு போ கூட்டு போன்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் லீவு. நம்ம வந்து இப்போ பேக் சைடு இருக்கோம் பாருங்கள், சாமி பேக் சைடு தெரியுறாங்க. இப்போ வந்து நம்ம என்ட்ரன்ஸ் போக போகிறோம். வாங்க போகலாம். நம்ம லிங்கம் சாமி கும்பிட்றதுக்காக போயிட்டுருக்கோம். போ முன்னாடி. சில்லற காசு இருக்கு, போடலாமா? ஆ, ஏதோ ஒன்று தானே சொன்னார். நம்மளால முடிஞ்ச காசோ சில்லற காசோ வச்சு அபிஷேகம் பண்ண இந்த சிவன் தலைமையில. ம், சரி வா, நான் எடுக்கணும். அப்படி
அபிஷேகம் பண்ண தண்ணி ஊற்றணுமா?
தெரியலையே. தண்ணி ஊற்றணும். ரெண்டு கை வச்சு ஊத்துடா. ம், இந்தா நான் ஊத்துறேன். செம்மையாக இருக்குது. 45 அடி.
இந்த நந்தியோட வயிற்றுக்குள்ளே வந்து சிவபெருமான் இருக்கார். நம்ம பார்க்குறதுக்கு போகிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஒரு ஆளுக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னா பார்க்கலாம் கண்டிப்பாக. 45 அடி உயரம் nandhi. Vellalakundam பிரிவுலேருந்து நம்ம உள்ளே வந்தோம்னா ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் தான். nandhi பார்த்தாச்சு, சாமியும் கும்பிட்டோம். nandhi இப்போ நமக்கு பின்னாடி தான் இருக்கார். செமையாக இருக்குது பாருங்கள். nandhi பார்த்தாச்சு, கீழே இருக்குது தெரியாது. பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நானும் லட்சாவும் கிளம்பிட்டோம். லட்சா முன்னாடி போய்ட்டுருக்கான். சாமியை பார்த்தாச்சு. வயிற்றுக்குள்ளே வந்து சிவபெருமான் இருக்கார். அதை வந்து நம்ம அவரை பார்க்கணும் அப்படின்னா நம்ம 50 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணணும். 50 ரூபா நம்ம ஒரு ஆளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். நானும் லட்சா போகல, வெளியவே இருந்து நந்தியை மட்டும் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இதோ பாருங்கள் செமையாக இருக்குது. நந்தியை மட்டும் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. உங்களுக்கும் டைம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வெள்ளாளகுண்டம் பிரிவுலேருந்து உள்ளே வாங்க. வெள்ளாளகுண்டத்தில் இருக்க அந்த nandhi சிலையை வந்து பார்த்துட்டு சாமி கும்பிட்டு போங்க. பாய்.
அது ஏறுடி.